வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக செழிக்க செய்திடுவார். கசந்து போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக மகிழ்ச்சியாக்கிடுவார். இடிந்து போன வாழ்வானாலும் அவர் நிச்சயமாக கட்டி எழுப்பிடுவார். துளிர் விடாத அவர் நிச்சயமாக என் இயேசுவே, நான் நம்பும் தெய்வமே, நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று நன்மை முளைக்கும் முன்னிருந்தது போல. நிறைய வீட்டுல ஒரு காலத்துல பிரேயர் மீட்டிங் நடந்துட்டு இருக்கும், இன்னைக்கு அது இல்லை. அதெல்லாம் திரும்பி நடக்க போகுது. உங்க வீடே சர்ச்சா மாற போகுது. முன்னிருந்தது போல. எந்த நம்பிக்கையில சொல்றீங்க? என் தேவன் அவ்வளோ பெரியவர். நல்ல கையை தட்டி இந்த பாடலை பாடி ஆமென். வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக செழிக்க செய்திடுவார். கசந்து போன வாழ்வானாலும் பரவாயில்லை, துளிர் விடாத துளிர் விடாத வாழ்வானாலும் பரவாயில்லை. ஆமென். இடிந்து போன நல்ல கையை தட்டி என் இயேசுவே, நம்பி நோக்கு தஞ்சம் அவரே. ஆமென். ஹல்லேலூயா. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று என் நம்பிக்கை வீணாக போகாதே. மறுபடியும் வறண்டு போன வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்லை. அறிக்கை செய்யுங்க. ஆமென். கசந்து போன வாழ்வானாலும் பரவாயில்லை, ஆமென். துளிர் விடாத வாழ்வானாலும் அவர் நிச்சயமாக, ஆமென், இடிந்து போன அவர் நிச்சயமாக துளிர் விடாத, துளிர் விடாத அவர் நிச்சயமாக துளிர்க்க செய்திடுவார். என் இயேசுவே, என் இயேசுவே, Glory. ஆமென், ஹல்லேலூயா. நான் நம்பும் தெய்வம், ஆமென், நான் நம்பும் தெய்வம். இப்ப சொல்லுங்க, எனக்கு குறித்ததை, எனக்கு குறித்ததை நீரே எனக்காக நீரே. ரபதனமசேகரே மலபதுடரா. ஆமென். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாத காரியம் எல்லாமே. ஹல்லேலூயா. சொல்லுவோம், ஆகும் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும், நம் இயேசுவாலே ஆகும் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும், நம் இயேசுவாலே. நல்ல கைகளை தட்டி முழு பலத்தோடு வேகமாய் வருவார், வேகமாய் வருவார். நம்மை விடுவிக்க, பதிலளிக்க, நம் வாழ்க்கையிலே நன்மையை முளைப்பிக்க வேகமாய் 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 வருவார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். வஸ்திரத்தை கிழித்து ரெட்டுடுத்தி கொண்டு அரண்மனை வாசல்ல போய் உக்காந்தான். அங்கிருந்து அவன் திரும்பி போகும்போது ராஜவஸ்திரம் தரித்தவனாய், அப்பா என்னை வேற எங்கேயோ உட்கார வைக்காம உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கிறீங்க. நான் அழுதுட்டு வந்தது எல்லாரும் பார்த்தாங்க, நான் ஆர்ப்பரித்து கொண்டு போகிறதை எல்லாரும் பார்ப்பாங்க. நான் நம்புறேன். வலது கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி இடது கரத்தை இருதயத்துல வைத்து முன் இருந்தது போல. அப்படி எதை நீங்க நஷ்டமானதா ஃபீல் பண்றீங்க? ஒருவேளை உங்க பழைய ஆரோக்கியம், முந்தி எந்த ஒரு காரியத்தை குறித்தும் மனசுல அவ்வளவு தைரியம் இருந்துச்சு, இப்போ ஒவ்வொன்னே நினைச்சு பயம். முன் இருந்தது போல. அன்னைக்கு எங்க வீட்டுல அவ்வளோ ஒரு சமாதானம் சந்தோஷம் இருந்துச்சு, இன்னைக்கு அது இல்லை. இனி இப்படியே ஆயிருமா ஆண்டவரே? இல்ல, முன் இருந்தது போல. அன்னைக்கு புருஷன் மனைவி கிட்ட நல்ல ஒரு ஐக்கியம் இருந்துச்சு, இன்னைக்கு அது இல்லையே. முன் இருந்தது போல. அன்னைக்கு எல்லாரும் ஆண்டவர் எல்லாருமே எங்களை இன்வைட் பண்ணாங்க ஆண்டவரே, ஆனா இன்னைக்கு எல்லாருமே ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாங்களே, இனி அப்படிதான் ஆண்டவரே? முன்னிருந்தது போல. அன்னைக்கு பல மணி நேரம் அவங்க கூட உறவாட முடிந்தது. இப்போ சில நிமிடங்கள் ஜெபம் பண்றது கூட சவாலா இருக்கு. முன் இருந்தது போல. நீங்க வந்துட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். நீங்க வந்துட்டீங்கன்னா என் பலனே பலனே கிருபையாயிரும். கர்த்தாவே நான் என் கால்களை ஸ்திரப்படுத்தும். கர்த்தாவே ரெண்டு கைகளை உயர்த்தி கண்களை ஏறெடுத்து பலனோ கோட்டையும் நீரே உம்மை ஆமென். பலனோ உம்மை. அப்படியே கைகளை உயர்த்தி கேட்கலாமா? உலர்ந்த என் எலும்புகள், உலர்ந்த என் எலும்புகள் உயிரடைந்தோங்க தேவா பலன் தாருமே.
உலர் அப்பா, உலர்ந்திருக்கிற எல்லா பகுதிகளிலும் உயிர் உயிர் உண்டாகட்டும். தேவா உம்பலன் தாருமே, உயிருள்ள வரையில் உமக்காக வாழும் உணர்வினை உருவாக்குமே. உயிருள்ள வரையில் உணர்வினை. இப்ப எல்லாரும் சேர்ந்து கர்த்தாவே கர்த்தாவே என் கால்களை ஸ்திரப்படுத்தும். கர்த்தாவே ஆமென். அப்பா அப்பா ஆமென். என் பலனும் உம்மை. பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, உங்க பிரசன்னத்துக்காக நன்றி. நீர் எங்களுக்காக வருவீர், வேகமாய் வருவீர். உம்முடைய புறப்படுதல் அருணோதயம் போல இருக்கிறதற்காக, ஆயத்தமாய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எனவே நீர் எங்களுக்கு ஒரு விடியற் காலத்தை வைத்திருக்கிறீரப்பா. இந்த நம்பிக்கையில உம்முடைய பிள்ளைங்க இந்த முன் இருந்தது போல இனி இந்த அனுபவம் இனி எங்க வாழ்க்கையில வாய்ப்பே இல்லைன்னு யார் யார் இருக்கிறாங்களோ அத்தனை பேரோட இன்னைக்கு பேசி இருக்கிறீங்க ஆண்டவரே. ஒரு நோக்கம் இல்லாமல் எங்கள் தீபத்தை நீர் அணையாம காக்கிறாரு. நோக்கம் இல்லாம இல்லப்பா, நீர் குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிறவர் ஆண்டவரே. ஒவ்வொருவரை ஆட்கொண்டு நடத்தும். நீங்க வந்துட்டீங்கன்னா நன்மை முளைக்கும்பா. அதுக்கப்புறம் சத்துருவுக்கு அங்க இடமே இல்லப்பா. நீர் உம்முடைய பட்டயத்தாலே அந்த வலு சர்ப்பத்தை கொன்று போட்டீர் ஆண்டவரே, வெட்டி போட்டீர் ஆண்டவரே. அதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் யுத்தங்களை நடத்துகிறது நீங்கப்பா. நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரை ஆட்கொள்ளும், இந்த நம்பிக்கையிலே முன் செல்ல சுதந்திரிக்க கிருபை செய்யும். ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த எரேமியா ஆண்டவரே 33 உள்ள அந்த வாக்குத்தத்த வார்த்தைகளின்படி அந்த மகிழ்ச்சியின் சத்தம், ஸ்தோத்திர சத்தம், ஆடல் பாடல் சத்தம் கேட்பதாக என்று மனதார உங்க நாமத்துல இங்க வந்திருக்கிற, இதுல இணைந்திருக்கிற அத்தனை பேரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கிருபை பெருகட்டும். எல்லா மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சேர்ந்து சத்தமாய் சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவலும் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தருடைய வருகை மட்டும் தங்கி இருப்பதாக. ஆமென். ஹalleluya. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.